ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. Tirupati Ezhumalaiyan கோயில் உருவான வரலாறையும் கோயில் சிறப்புகளையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். வாழ்வில் திருப்பும் நிச்சயம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்வார்கள். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம் இதுங்க. மூலவர் வெங்கடாசலபதி, உற்சவர் மலைச்சாமி கல்யாண வெங்கடேஸ்வரர், தாயார் பத்மாவதி, தலைவிருட்சம் புளிய மரம், தீர்த்தம் சுவாமி புஷ்கரணி. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அடிவாரத்தில் அமைந்து இருக்கிறதுங்க திருப்பதி. இந்த நகரத்தின் ஒட்டியுள்ள திருவெங்கட மலையின் மீதான ஏழுமலையான் கோயில் கொண்டிருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏழு மலைக்கும் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு பேர் உள்ளதுங்க. சேஷாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, சுருவாபத்ரி, நாராயணத்ரி, வெங்கடாத்ரி ஆகிய ஏழு மலைகளுக்கும் அதிபதி என்பதால் திருமாலுக்கு ஏழுமலையான் என்றே திருநாமங்க. திருவேங்கடமும் பத்மாவதி தாயார் குடியிருக்கும் திருப்பதி இரு நகரங்களாக விளங்கினாலும் பொதுவில் திருப்பதி என்று ஒரே பெயரிலே அழைக்கப்படுதுங்க. மலைக்கு மேலே உள்ள மேல் திருப்பதி என்றும் மற்றது கீழ் திருப்பதி என்றும் அழைக்கிறார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோயில் வரலாறு பார்த்தோம்னா, தொண்டைமான் எனும் தொண்டை மண்டலத்தை ஆண்டு வந்த மன்னன் ஒருவர் முதன் முதலாக கோவில் பிரகாரம் கட்டி தினசரி வழிபாட்டுக்கு வழி செய்தார் என கூறப்படுதுங்க. அவரை தொடர்ந்து பல சோழ மன்னர்கள் பல சேவைகளை செய்துள்ளனர். ஆனால் இன்றுள்ள வளங்களில் பெரும்பாலானவை விஜயநகர பேரரசு காலத்தில் வந்தவை. கிருஷ்ணதேவராய் கோயிலுக்கு பல வசதிகளை செய்து கொடுத்து எக்கச்சக்கமான தங்க வகை நகைகளை ஆபரணங்களை பரிசீலித்திருக்காருங்க. 1843 1933 வரை ஆங்கில ஆட்சி நடந்து கொண்டிருந்த சமயத்தில் கோயில் நிர்வாகம் அதிராம்சி மாடத்தை சேர்ந்த சேவதாசியிடம் இருந்ததுங்க. 1932 மதராஸ் அரசு பொறுப்பேற்றதுடன் தனி தேவஸ்தானம் அமைந்து பொறுப்பு அதன் வசமளித்ததுங்க. அதிலிருந்து 1933 திருப்பதி திருமலை தேவஸ்தானமாக உதயமானதுங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் இருப்பதால் எப்போதும் குளிர்ந்து இருக்கும் திருப்பதியில் அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீரில் பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறார்கள். ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வீர்க்கிறது. பிதாமரத்தால் அந்த விருவையை ஒட்டி எடுப்பார்கள். ஏழுமலையான் திருமணி எப்போதும் 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்கும் என்கிறார்கள்.
திருப்பதி ஏழுமலையான் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாத்துகிறார்கள். பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனமாகும். கற்பூரம் அரிப்பை கொடுக்க ஒரு வகை அமிலமாகும். இந்த பச்சை கற்பூரத்தை சாதாரண கருங்களை தடவினால் கருங்கள் வெடித்துவிடும். ஆனால் ஏழுமலையான் திருமேனிக்கு 365 நாளும் பச்சை கற்பூரம் தடவுகிறார்கள். ஆனாலும் வெடிப்பு ஏற்படுவதில்லை. திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டிலேயே பிரசாதம் படைப்பார். தயிர் சாதம் தவிர வேறு எந்த ஒரு நைவேத்தியமும் கற்பகாரத்துக்கு முன்னால் குலசேகரப்படியை தாண்டுவதில்லை. ஏழுமலையானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட மண் சட்டியில் உள்ள தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்வில் மிகப்பெரிய புண்ணியம் என்று கூறப்படுதுங்க. திருப்பதி தேவஸ்தானம் பக்தர்கள் ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க பர்த் சர்டிஃபிகேட்டு, அது மெடிசன் சீட்டு, அதுபோக அது குழந்தையோட அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு இருந்தால் போதும். நம்ம இதை கொண்டு போய் கோயில் நிர்வாகம் கொடுத்தோம்னா நம்ம எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் 1 ஹவருக்குள்ள நம்ம சாமி பாட்டு வெளியே வந்துடலாங்க. நண்பர்களே, இது பயனுள்ள தகவலாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் கூட பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, ஜென்மாஷ்டமி போன்ற வைணவ பண்டிகைகள் அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றதுங்க. ஒவ்வொரு ஆண்டு பிப்ரவரி மாதம் மகா சுத்த சப்தி என்ற திருவிழா மிகவும் விசேஷமானது. வெங்கடேஸ்வரர் சர்வ அலங்கார பூசிதராக நான்மாடவில் தேர் பவனி வருகிறார். புரட்டாசி பிரம்மோற்சவம் மிகவும் முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுகிறதுங்க. பிரம்மனே இங்கு வந்து முன்னிட்டு இந்த உற்சவத்தை நடத்துவதாக ஐதீகம். இந்த நேரத்தில் ஒரு வாரத்துக்குள் 10 முதல் 15 லட்சம் பக்தர்கள் திருமலையில் வந்து ஏழுமலையான தரிசிக்கிறார்கள் என்று கூறப்படுதுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில். இந்த கோயிலுடைய வரலாறு, சிறப்புகள், அதிசயங்கள் ஏராளம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சில விஷயங்கள் மட்டுமே சொல்லியிருக்கேன். நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்சிங் ஃபார் thank you.